நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டி சார்பில் TSM அரசு தொடக்கப் பள்ளியில் 78வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் மற்றும் வருடாந்திர கூட்டம் நடைபெற்றது. நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டி சார்பில் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ள TSM அரசு தொடக்கப் பள்ளியில் 78வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் மற்றும் வருடாந்திர கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியர் சிவகடாட்சம் தலைமை தாங்கினார். ஆசிரியர் கலைச்செல்வன் வரவேற்புரை வழங்கினார். நவசமாஜ் மாநில தலைவர் மற்றும் தேசிய துணைத் தலைவர் முனைவர் அன்பானந்தம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். நவசமாஜ் மாநில அமைப்பு செயலாளர் பாலச்சந்தர் வாழ்த்துரை வழங்கினார். சித்த மருத்துவம் சம்பந்தமாக வில்லியனூர் சம்பூரண சித்த மருத்துவமனை டாக்டர். புகழேந்தி சித்த மருத்துவம் சம்பந்தமாக பொதுமக்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கி விரிவுரை ஆற்றினார். மாவட்ட கல்வி கண்காணிப்பாளர் ரமேஷ்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் உமாபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கடந்த ஆண்டு சுயம்வரம் தொடக்கமும் அதன் விளக்கமும், முதியோர் இலவச காப்பீடு ஆலோசனை, மருத்துவம் சார்ந்த அறிவுரை மற்றும் வினா விடை குறித்து ஆலோசிக்கப்பட்டன. நிர்வாக பொறுப்பாளர்கள் தலைவர் ஆர். ராஜேந்திரன், செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் சக்திவேல் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் சுதந்திர தினத்தினை முன்னிட்டு மாணவர்களுக்கு எழுதுபொருட்கள், நோட்டு புத்தகம், இனிப்புகள் வழங்கப்பட்டன. ஸ்ரீராம் நகர்.